Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா returngifts தான். கூட சின்ன குட்டி கூட பாருங்க, அதுதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து ரேடியம் க்ரீன் இருக்கும்ல, அந்த கலர் ரேடியம் க்ரீனும் ரெட்டும் போட்டிருக்கேன். பாருங்க. அடுத்தது வந்து க்ரீனும் ரெட்டும் கலந்து போட்டிருக்கேன். அடுத்தது எல்லோவும் ரெட்டும். இது வந்து எல்லோ மாதிரியே தெரியும், ஆனால் அது ரேடியம் க்ரீனு. பார்த்தா கொஞ்சம் எல்லோ மாதிரியே தெரியுது. இதில் மூணு இதுவும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ஏதாவது returngifts மாதிரி கொடுக்கறதுக்கு கொலு வச்சுருக்குறவங்க அந்த இதுக்கு போட்டு பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கா பாருங்கள். என்ன இது இந்த மாதிரி குட்டி கூட போடுறது. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.